எங்க ஃபங்க்ஷன் நடக்க இடத்துக்கு வந்தாச்சு. ஒரு ஆளுகளையும் தெரிஞ்ச மூஞ்சா இல்ல. யார் யாரோ இருக்காவ. கரெக்டா தான் கூட்டிட்டு வந்தீங்களா?
ஏன் அதான் அங்க வெளியே பியானர்ல எல்லாம் பேர் வச்சிருந்தல, பாக்கலையா? இந்த இடம் தான் கரெக்டா தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். மோளுக்கு ஒரு போன் அடிக்கட்டா?
தாத்தா பாட்டி, பாட்டி, தாத்தா.
ஏ நித்யா,
என்ன எப்ப வந்திய? இப்பதான் வந்து நின்னுட்டு பாத்துட்டு இருக்கா மத்துக்க. தெரிஞ்சது யாருமே இல்லையே, எங்க போவதுக்குன்னு முழிச்சிட்டு நிக்கான். என்ன பெரிய மண்டபம்னே. அப்படியா? அதான் நான் வந்துட்டோம்ல, நான் கூட்டிட்டு போறேன். அம்மா அங்க ரூம்ல இருக்காவ, வாங்க.
எங்க அம்மா எப்ப வந்தாச்சு? நித்யா நின்னு பேசிட்டு நிக்கா, நம்மளும் போவோம். எம்மா
வந்துட்டீங்களாமா? நீங்க ரூம்ல எல்லாம் இருந்தீங்க. இப்ப தாத்தா பாட்டியை நான் ரூமுக்கு தான் கூட்டிட்டு வரதுக்கு பேசிட்டு நின்னேன்.
சாப்பிட போலான்னு பார்த்தேன் பாத்துக்க. நானும் உங்களை தேடிட்டே இருந்தேன். ஏன்ப்பா இவ்வளவு நேரம்?
மக்கா இன்னைக்கு இன்னொரு வீட்லயும் ஃபங்க்ஷன் இருந்து பத்துக்க, நம்ம சொந்தக்கார வீடு தான். அதனால அங்க போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
ஓ, அந்த பிரவீன் வீட்லயா? எனக்கும் காடு உண்டு, எனக்கு போக முடியாது. அத்தை முறைக்கு நாங்க நின்று தானே ஆகணும். அதனால ரூபாயை மட்டும் கொடுத்து அனுப்புனேன்.
நாங்க ஒரே ஊர்ல இருந்துகிட்டு அப்படியே விட்டுட்டு வர முடியாது பத்தி எங்க. அதனால அங்க முடிச்சுட்டு அந்த கையோட அங்க வாரோம்.
சரி சரி போ, வாங்க ஒரு போட்டோ எடுத்துருவோமா முன்னாடி போய் நின்னு.
ஆமா மாதிரி எடுத்து தானே ஆகணும், வந்தது தெரியண்டாமா?
அதெல்லாம் அந்த பிள்ளைகள் நான் சொன்னாலே நம்புவாவ. வந்தது தெரியும், என்ன போட்டோ பார்த்தா தான் தெரியணுமா? வாங்க, அதுக்காண்டி ஒண்ணும் இல்ல, ஆனாலும் ஒரு நினைவா இருக்குமே தான்.
அதுதாம்மா நானும் சொல்லியே வா.
நித்யாமா நீ போய் சாப்பிட போ, நான் தாத்தையும் பாட்டியும் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிம்மா.
ஏம்மா எப்ப வாங்க.
ஆ சரி மக்கா. பட்டு அழகா எடுத்திருக்கா, அழகு போல இருக்கு இந்த பட்டு. பின்னாடி இருந்து பார்க்க சுபி மாதிரி தான் இருக்கு. சுபி ஆனா வேற துணியில போட்டிருந்தான். இந்த ஜெகன் பையன்ட்ட சுபி எங்கன்னு தேடுன்னு சொன்னா இங்க வந்து நின்னு பறக்க பார்த்துட்டு நிக்கான். இல்ல ஜெகின், ஆ என்னல? இல்ல சுபியை தேடுன்னு இல்ல இந்த பையல வீட்டுக்கு போறான்னு சொல்லிட்டு போவலான்னு பார்த்தா இந்த பையல காணையிலேயே. பேசாம போயிருவோமா? இல்ல இன்னும் ஒரு பையன் உட்கார்ந்துருக்கான் பாரு, பின்னாடி இருந்து பார்க்க அவன் மாதிரி தானே இருக்கு. நானும் வந்த உடனே பார்த்தேன் அவனாதான் இருக்குமோ? துணி வேற மாத்தி இருக்குது. ஆமா, அவன் ஒரு குர்தா மாதிரிலாம் போட்டிருந்தான், இது மாதிரி போட்டிருந்திருக்கான். சரி கூப்பிட்டு பாப்போம். சுபி இல்ல வேற பையன்னா அதுல போயிட வேண்டியதான் சாரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பாப்போம். ஆ கூப்பிடு கூப்பிடு. லை சுபி, யார் நம்மள கூப்பிடியா? லே லே நீதானா? நான் தான். ஏம்ல? நீ ஃபர்ஸ்ட் வேற ட்ரெஸ்ல போட்டிருந்தா அதுக்குள்ள மாத்திட்டா. லே நான் டான்ஸ் ஆட போறேன்ல, என் கூட சேர்ந்து ஆடறதுக்கு யாராவது வாரீங்களா? எம்மா எனக்கெல்லாம் டான்ஸே வராது, நான் வரல. ஆமால எனக்கும் டான்ஸ் வராது. உங்களை வச்சுக்கிட்டு இது சும்மா கைய கால அங்க இங்கன்னு ஆட்டினா போதும்ல டான்ஸ் வந்துரும். போலாங்க. எல்லாரும் பாப்பாவை கிண்டல் அடிப்பாவல, நீ ஆம்பள ஆடிட்டடக்கா, சும்மா இரு. என் தங்கச்சி சடங்குக்கு நான் ஆடாம இருந்தா எப்படில? வேற எல்லா வீட்டு ஃபங்க்ஷன்லயும் நான் போய் ஆடிட்டு கிடக்கேன். வேற இங்க ஆடாம இருந்தா நல்லா இருக்குமா? நீங்களும் கொஞ்சம் செட்டுக்கு வாங்கல. நீ ஃபர்ஸ்டே பிராக்டிஸ் பண்ணி வச்சிருப்பா என்னென்ன பாட்டு என்னன்னு. நாங்க இப்போ வந்துகிட்டு என்னென்ன ஆட முடியும்? நான் ஆடியதை பார்த்து ஆட அஹ், நல்லா பிராக்டிஸ் பண்ணா எங்க ஆட முடியாது. இவன் ஆடியதை பார்த்து நான் பின்னாடி நின்னு ஆடணுமா? நீ போய் ஆடல, நாங்க பாக்கோம். அதான் எல்லாரும் போட்டோ எடுத்து நடக்காம பாத்துக்க. இந்த ஒரு கையில போட்டோ எடுத்து போனோம்னு ஆடதுக்கு போகணும். இல்ல, இப்ப போவாத. உங்க தங்கச்சி சாப்பிட போவல, அப்ப ஸ்டேஜ் ஃப்ரீயா தான் இருக்கும். அப்ப ஆடு. அப்பம்னா ஒரு ஆள்களும் வராதுல. ஆமா வித்தியா, இது நல்ல ஐடியாவா இருக்கு. அப்பம் நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடுவாவ. ஓ ஓ, எல்லாம் தெரிஞ்சிருக்கு அந்த ஜெகன் அறிவாளிக்கு. நான் யாரு? இல்ல அம்மா, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுல. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறோம்னு சொல்லதுக்காண்டி வந்தோம். உன்னை காணலையேன்னு மண்டபம் ஃபுல்லா தேடிட்டு இருந்தா இங்க வந்து உட்கார்ந்திருக்கா கண்ணாடிய போட்டுக்கிட்டு. அது அந்த குர்தா போட்டுட்டு ஆடினா நல்லா இருக்காது பாத்துக்க. அதனால கோட் மாடல் ஒண்ணு போட்டாச்சு. அதுக்கு மேட்சா ஒரு கண்ணாடி போட்டு டான்ஸ் ஆடினா மாசா இருக்கும்ல, அதான் போட்டுட்டு உட்கார்ந்திருக்கேன். என்ன போட்டாலும் உனக்கு அழகா தான்ல இருக்கு. நீ ஆடுறது வரை நாங்க இருந்து பார்த்துட்டு போறோம்னு. ஆ, சரில.
எல்லாரும் இங்க பாருங்க, ஒரு போட்டோ எடுத்துருவோம்.
சாப்பிடும் போதெல்லாமா போட்டோ எடுப்பவ? ஆமா, அப்பதானே என்னென்ன சாப்பிடியும்லாம் தெரியும். அதுக்கு தான் எடுப்பாவ அப்படி. ம், போட்டோயே தூக்கிட்டு எங்கனாலும் வந்துறியானுவேன்.
போட்டோ எடுத்தாச்சு, இனி சாப்பிடுங்க.
இந்த போட்டோ எடுத்த தம்பி மாதிரி தான் பாவம். அவையெல்லாம் சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல.
பசங்களை சாப்பிட சொன்னா இன்னும் சாப்பிடாம இருக்கானுவ.
மாறி அவங்க சுத்தி வளைச்சு போட்டோ எடுக்கணும்ல. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் தான் அவிய சாப்பிட முடியும். சாப்பாடு அவைகளுக்கெல்லாம் இருக்கா? ஆ, இருக்கோங்க. நிறைய தான் சாப்பாடு சொல்லியிருக்கான், மீதம் தான் வருமா இருக்கும். அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல.
லேய், மாப்பிள ஆட போயிட்டாம்ல. ஆமா, எப்படி ஆடியான்னு தெரியல, பாப்போம்.
யாருப்பா இவன் இவ்வளவு ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான்? இந்த அண்ணன் வேற நீ வீடியோ எடுன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டாப்ல. சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடிய மாட்டேக்கு.
இது சந்தி, அங்கே இரு.
நானும் அதை தாண்டி பாத்துட்டு கிடக்கேன், சுத்தி கிடந்து ஆடுது பத்தியா?
ஆமா, அந்த பையனுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இருக்காது போல. எவ்வளவு பேர் பாத்துட்டு கிடக்காவ, தைய தக்கன்னு கிடந்து குதிச்சுட்டு கிடக்கான்.
ஏடி, இதுல வெக்கப்பட என்ன இருக்கு? நம்மளும் போய் ஆடுவோமா? எனக்கும் ஆசையா இருக்கு பாத்துக்க.
ஐயே, நாமளாம் வரல, நீ வேணா போ.
ஏடி, போய் ஆடுவோம் டி.
ஏடி, உண்மைக்கே சொல்லியா? உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு ஒரு வெக்கமும் கிடையாது. டான்ஸ் ஆடியதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. அம்மா தான் ஏசிட்டு டப்பா பாத்துக்க, அதுக்கு தான் கொஞ்சம் பயமா இருக்கு.
எடி, எல்லா ஆள்களும் போட்டு, நம்ம தானே எப்படியும் மண்டபத்துல இருந்து கடைசி போவோம். அப்ப நம்ம சும்மா கிடந்து ஆடி போன்ல வீடியோ எடுத்துருவோம்.
இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. அதையே ஸ்டேட்டஸ்ல போட்டு விட்டலாம் பத்தியா, ஃபங்க்ஷன் மோட் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா. எடி, உன்ட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன் டி.
என்னது?
இது இந்த வீடியோ எடுக்காவல்ல, அந்த அண்ணன் இந்த நெட்டி உன் பின்னாடி வந்தவியே.
ஆமா, இப்பதான் அவன் என் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்ல, நல்லா பேசுவோம். இப்ப நான் அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்க மாட்டேன் பாத்துக்க.
ஓ சரி சரி, அம்மைக்கு தெரியுமா?
இது உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அம்மா என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னவ? நீ பயந்து பயந்து நிக்காத, நம்ம வீட்டுக்கு தானே வந்திருக்காவ, சாப்பிட்டீங்களா எடுத்தீங்களான்னு கேட்கணும். உனக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா அம்மையும் வாரேன் பேசுவோம். உனக்கு அம்மா சொன்னவ தெரியுமா?
அம்மையும் அப்படி சொன்னது?
ஆமாட்டி, எனக்கு அதெல்லாம் நம்ப முடியாம இருந்துச்சு. நான் அவனை பார்த்த உடனே அம்மா நம்மள ஏச போற, வெளிய எங்கேயும் விட மாட்டா, உள்ள இருன்னு சொல்லுவான்னு நினைச்சதுக்கு அம்மையும் வந்துட்டு அந்த பையன்கிட்ட பேசுனியான்னு கேக்கா.
ஆ, கீழ இருந்து இல்லாட்டி மேல மழை பெய்யும். அம்மா இப்படி கேட்டுட்டாவனா?
இது உண்மைக்கு.
அம்மிட்ட கேட்டு பாக்கட்டா?
நீ ஒண்ணும் போய் கேட்காண்டா. நீ கேட்டா மாதிரி இவ இவட்டையும் சொல்லிட்டாளேன்ட்டு மாதிரி ஒண்ணு நீ பேசாண்டான்னு சொல்லிட்டு போறவ.
ஓ, அப்ப மேடம்க்கு பேச ஆசையா தான் இருக்கும்.
ஆசைன்னு ஒண்ணு இல்லடி, சும்மா சொல்லு. நீ அம்மா கோவப்பட்டுற கூடாதுல.
நீ நடத்து நடத்து.
பாட்டி தூர. ஏய் சின்ன பொண்ணு, நீ என்ன ஒரு பாத்திரத்துல ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டா? இவ்ளோ தந்திருக்கு உனக்கு மட்டும். ஆமா, கோன் ஐஸ்னா ஒண்ணே ஒண்ணு தானே மேல வச்சு தருவாங்க எனக்கு தந்த மாதிரி.
எக்க உங்களுக்கு எல்லாம் கேட்க தெரியலக்கு, நான் கேட்டேன் அந்த பையன்ட்டு தந்தான்.
என்னன்னு கேட்டா?
என்ன எனக்கு அந்த கீழே இருக்க கோனு பிடிக்காது, அதனால ஐஸ்கிரீமே கூட ரெண்டு தாங்க என்னையும் ஒரு பவுல்ல வச்சு தந்துட்டாவா, அவ்வளவுதான்.
பரவாயில்ல, கேட்டு வாங்கிக்கிடல. எனக்கெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் அதனாலேயே கேட்காம ஒண்ணுமே வாங்காம வந்துருவேன். அது என்ன தரவல அதை வாங்கிட்டு வந்துருவேன். ஆனா அது பிடிக்காம இருந்தாலும் சரின்னு வாங்கிட்டு வருவேன் தப்பல மாதிரி.
நம்ம தேவைக்கு நம்ம தானே வாய் பேசி வாங்கி கேட்கணும்.
அம்மா சின்ன பொண்ணு, வெஜ் நான்வெஜ்னு சொல்லிட்டு சாப்பாடு வித விதமா போட்டிருந்து நீ என்னது வாங்கி தின்ன?
எக்கோ நாமளா எதுன்னு கிடையாது, எல்லாத்தையும் வந்து வாங்கி தின்னுட்டோம்ல.
எல்லாத்தையும் எப்படி வாங்கி தின்ன? அசைவம் இல்லைன்னா சைவம் தானே வாங்கி திங்க முடியும்.
ஏக்கா வரிசையில என்னென்ன வந்து எல்லாம் வாங்கி சாப்பிட்டேங்க. மட்டன் பிரியாணியும் சாப்பிட்டேன், காளான் பிரியாணியும் சாப்பிட்டேன், பிஸ்பிங்கர்னு ஏதோ வச்சிருந்தல அது வந்துன்னே, மாறி இந்த காலிஃபிளவர்ல என்னதோ பொரிச்சு பொரிச்சு வச்சிருந்தோமா அதுவும் சாப்பிட்டேன். மாதிரி இடியாப்பம் எம்மா என்னென்ன விதமா வந்தோ எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டேன்.
ஆ, உன் பக்கத்துல இருந்திருக்கேன் அப்பனா. எனக்கு எல்லாம் ஆசையா தான் இருந்துச்சு. ஆனாலும் வைக்கும் போதே உங்களுக்கு சைவம் வேணுமா அசைவம் வேணுமான்னு கேட்ட உடனே எனக்கு இறைச்சி போதும்னு சொல்லி இறைச்சியை மட்டும் வாங்கி தின்னே முத்துக்க. ஆனா சைவத்துல என்ன வகை வகையா செஞ்சிருந்து பத்தியா?
ஆமாக்கு, இப்படிப்பட்ட கல்யாண வீட்டு வேலை இப்படிதான் நல்லா வகை வகையா செய்வாவ. நம்ம தான் வாயை திறந்தெல்லாம் வாங்கி எடுக்கணும். மாதிரி வீட்டுக்கு கொண்டு வரதுக்கும் சத்தால எடுத்துட்டோம்ல.
வீட்டுக்கு எடுத்தியா? எப்ப இது நடந்து என் பக்கத்துல தானே இருந்தா?
ஏக்கா சீலைக்குள்ள ஒரு கேரி பேக்கா வச்சிருந்தேன். சாப்பிட சாப்பிட சொத்தால ஒவ்வொரு கைப்பிடி உள்ளே அள்ளி போட்டுக்கிட்டேன். அந்த சாயந்தரம் போய் ஆகிக்கிடும் தீல.
எம்மா நான் கூட பார்க்கல. காரிய கரியதான் நீ இருக்கா? சின்ன பொண்ணு, அது திங்க என்ன இருக்கும்? எல்லாம் சேர்த்து குழப்பி அடிச்சு உள்ள தூக்கி போட்டு வச்சிருப்பா.
என்ன இதுனால வயிற்றுக்குள்ள தானே போவு, அதெல்லாம் பார்க்க கூடாது, டேஸ்டா இருக்கான்னு பார்க்கணும். அதை மட்டும் எடுத்து அந்த சாப்பிட வேண்டியதான்.
எப்ப வயித்தால போகாம இருந்தா சரிதான்.
சரி, சிரிச்சதெல்லாம் போதும், வீட்டுக்கு போவோமா?
ஆமா, தங்கக்கா வந்துட்டவன சொல்லிட்டு போலான்னு பாக்கேன், ஆளை காணையில.
ஒரு ஃபோன் அடிச்சு கூப்பிடுவோம். நீங்க ஃபோன் அடிச்சு கூப்பிட வேண்டிய அவசியம்லாம் இல்ல, நானே வந்தாச்சு. எக்கு 100 ஆயுசு. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், உடனே வந்து நிக்கிறீங்களே. என்ன எல்லாரும் கிளம்பிட்டே போல இருக்கு. என்ன சின்ன பொண்ணு, உன் மூஞ்சியே தெரிய மாட்டேங்க, அவ்வளவு ஐஸ்கிரீமா தான் தெரியுது.
சும்மா இருங்கக்க, என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்குது, அதனால நிறைய எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிடலான்னு தூக்கிட்டு போறேன்.
போ, ஒரு பவுல் தானே எடுத்திருக்கா, என்ன ரெண்டு பெட்டியோட சேர்த்து எடுத்துட்டு போக வேண்டியதுதானே? ஏக்கா சும்மா இருங்க, இது சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு போய் அங்க போய் கேட்டுற போறா. இந்த வீட்ல உள்ள வேலையை சொல்லிட்டாவ ஒரு பாக்ஸ் தரணுமான்னு கேட்டாலும் கேட்டு விடுவா. ஐயா ஆமா, அவ அப்படி கேட்கக்கூடிய ஆள் தான். சின்ன பொண்ணு எப்ப கேட்டுறாத, என்னைய மாதிரி இங்க இருக்க வச்சிருவாங்க அண்ணே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டேங்க, வாங்குங்க.
சரிம்மா, இப்ப கிளம்புனீங்கன்னா பஸ் இருக்குமா? ஏக்கா நாங்க வேன்ல தானே வந்தோம். ஓ ஆமா, பத்தியில அதுங்க வந்திருக்கோ. அதாங்க உங்க வீட்டு முன்னாடி தான் நிப்பாட்டி இருந்துச்சு. இப்ப அந்த பையன்கிட்ட போன் அடிச்சு வர சொல்லியிருக்கோம், வந்துட்டா வெளியே நிக்கான். சரி உங்களை பார்த்து சொல்லிட்டு போயிருவோம்தான். சரிம்மா, அப்பனா கிளம்புங்க. நாங்களும் இனி கொஞ்ச நேரத்துல கிளம்பிட வேண்டியதான். ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சாச்சுல? ஆமா ஆமாக்கா, எல்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டீங்களாமா? சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா? உங்க கூட நிக்க முடியல பத்துக்க, அங்க இங்கன்னு ஆள்வளா வந்துட்டு இருந்து பேசி பேசி நேரம் போயிட்டு.
ஏக்கா சாப்பாடா, சாப்பாடுலாம் அடி பொலி. எனக்கெல்லாம் இனி பசிக்கே செய்யாது போல 2 நாளைக்கு. அவ்வளவு சாப்பாடை உள்ள அடைச்சு வச்சிருக்கோம்ல.
ஏக்கா வயித்துக்குள்ளேயே இல்லடா எங்கன்னு கேட்டு பாருங்கக்கா, ஒரு கேரி பேக் நிறைய கட்டி வச்சிருக்காளாம். சின்ன பொண்ணு அப்படியா?
ஏக்கு அது சொத்தால எடுத்தேங்க. இந்த லட்சுமி எங்க வேற வேலை இல்ல.
ஆண் சொத்தலை பத்தி எனக்கு தெரியாதா? ஏமா சாப்பாடு நல்லா டேஸ்டா இருந்துச்சா? ஆ சூப்பரா இருந்துச்சுக்கா, சொல்லவே செய்யணும், என்ன அழகா இருந்து. சரிம்மா, அப்ப எல்லாரும் கிளம்புறீங்கன்னா கிளம்புங்க. ஏக்கா நீங்க எப்பங்க வீட்டுக்கு வருவீங்க? உங்க வீட்ல கொண்டு என் பையனை விட்டுட்டு தான் வேலையே செய்வேன். இப்ப நீங்க இல்லாதது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவனை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே செய்ய முடிய மாட்டேங்குது. ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் இங்க ஓடி வந்துட்டே பத்தியில உங்க அம்மா வீட்டுக்கு. அவனை வச்சுக்கிட்டு நான் பட்ட பாடு பாருங்கக்கா. பிள்ளைய கொண்டு உங்ககிட்ட விடதுக்காண்டி உங்களை தேடியா. நானும் உங்க மேல உள்ள பாசத்துலதான் இப்படி எப்ப வருவீங்கன்னு கேட்கான்னு நினைச்சுட்டேன். வந்துருவேம்மா வந்துருவேன், நாளைக்கெல்லாம் காலையில வீட்டுக்கு வந்துருவேன். அப்படியாக்கா வந்துருங்கண்ணே. ஏ வசந்தி அக்கா, எங்க தங்கக்கா மேல எனக்கு பாசம்லாம் உண்டுனே. ஆ தெரிவு தெரிவு.
என் கையில இருக்க ஐஸ்கிரீம் உருகிட்டே இருக்குது, வாங்க போவோமா?
ஆ சரி சின்ன பொண்ணு வா போவோம். ஏ மக்கா எல்லாரும் நடை கட்டுங்க. ஆமா சின்ன பையனை காணல, பூமாரிய காணல, எங்கம்மா? எக்கோ பையன் அழுதுட்டே இருந்தானா, பூமாரி தான் கொண்டாங்க வெளியே நிக்க, நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அங்க ரோட்டுக்கரையில போய் நின்னுட்டு இருக்கா வெளியே. நாங்க போறோம்னாக்கா. ஆ சரிம்மா. திடீர்னு யாரையும் காணலன்னு இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். பையனையும் அவளையும் தான் காணல, வேற எல்லாரும் இங்க நிக்காவல்ல? ஆமாக்கா வேற எல்லாரும் இங்க தான் இருக்கோம். சரி நாங்க அப்ப கிளம்பணும் அப்படி. சரிம்மா பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க. போன உடனே யாராவது ஒரு ஆள் எனக்கு சொல்லிருங்க, நம்ம போய் சேர்ந்துட்டேன்னு.
ஏக்க நான் சொல்லியே.
ஆ சரி சின்ன பொண்ணு, பாய் பாய். ஆ பாய் மா பாய். நம்மளும் நான் அது வரை போயிட்டு வருவோம். நம்ம கூட்டத்துக்காண்டி இந்த பிள்ளைகளும் வந்திருக்கு. வாசல் வரையாவது போய் வழி அனுப்பி விட்டுட்டு வராண்டாமா?
பாய் பூமாரி. எக்க பாய். பாப்போம், போயிட்டு வரேனே. ஆ, சரிம்மா. நமக்கு முன்னாடி இவ வந்து நிக்கா. சந்தியா, ஏம்மா, என்னம்மா இங்க வந்த மாதிரி இருக்கு? வீட்டுக்கு போறோமா? வீட்டுக்கா? இப்ப யார்த்தி போவா? இனி நம்ம எல்லாம் முடிச்சு எடுத்துட்டு தான் கொஞ்சம் கழிச்சு தான் போவோம். அதுவும் இன்னைக்கு வீட்டுக்கு இல்ல, நாளைக்கு தான் வீட்டுக்கு. இன்னைக்கு பாட்டி வீட்டுக்கு தான். அப்படியா? இல்லங்க, வந்து நின்ன மாதிரி இருக்கல, அதான் கேட்டையான்னு. இங்க லட்சுமி, வசந்தி, சின்ன பொண்ணு எல்லாரும் போனாவல்ல, அதான் சரி எல்லாருக்கும் பாய் சொல்லுவோம்னு வந்தேன். நீ என்னத்துக்கு வந்து நிக்க? ஏம்மா, பூமாரி இந்த குட்டி பையனை வச்சுட்டு இதுல வந்து நின்னுட்டு இருந்தாளா, என்னையும் கூப்பிட்டா வாங்கக்கன்னு. அதனால அவ கூட வந்தேன். இப்ப எல்லாரும் அங்க போய் வேன்ல ஏறணும்னு அவளும் போறா. அதான் பாய் சொல்லதுக்கு நின்னுட்டு இருக்கேன். அப்படியா? குட்டி பையன் கூட விளையாடுறதுக்காண்டி வந்தியம்மா? ஆமாம்மா, அங்க இருக்கும்போது டெய்லி வீட்டுக்கு வந்துருவாம்ல. இப்ப 2-3 நாள் அவனை பார்க்காம ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்படியா? சரி, அவிய கிளம்பியாச்சுல, நம்ம போமா? ஆ, சரிம்மா.
ஐயோ, இவங்களா?
இந்த தம்பி வாரான். சந்தியா, அங்க பாரு. ஹாய்.
என்ன உங்க அம்மா முன்னாடி வச்சு பேசியா? ஆ.
என்ன தம்பியோ, சாப்பிட்டீங்களா?
ஆ, இப்பதான் சாப்பிட்டேன். வீட்டுக்கு கிளம்புறதுக்காண்டி வந்தேன்.
அப்படியா? சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா தம்பி? நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆ, நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டேன்.
சரி சரி. என்ன போட்டோ எடுக்க வந்திருக்கிறீங்க? இதுதான் உங்க வேலையா எப்படி? காலேஜ் தானே படிக்கிறதா சொன்னீங்க?
ஐயோ, என் வேலை இதெல்லாம் இல்ல. நான் காலேஜ் தான் படிச்சிட்டு இருக்கேன். ஒரு அண்ணா தான் என்னைய கூப்பிட்டாங்க. எனக்கு இந்த எடிட்டிங், போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்குமா, அதை சொல்லியிருந்தே ஒரு அண்ணா வீடியோகிராஃபர் வரல, நீ வரியான்னு கூப்பிட்டாங்க. அதனால வந்தேன்.
அப்படியா? எங்க வீட்டு ஃபங்க்ஷன் தெரிஞ்சா வந்திருக்க மாட்டாளா தம்பி?
என்ன ஆண்டி இப்படி பேசுறீங்க?
ஆமா, உன்னை ஏசலா செஞ்சே முத நாளே.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி சரி, எதுவும் நினைச்சுக்கிடாதீங்கன்னு. நான் அவ்வளோலாம் கொடுமைக்காரியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இல்ல இல்ல ஆண்டி, நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கல.
சரிம்மா, பாத்து போயிட்டு வாங்கண்ணே.
ஆ, சரி ஆண்டி.
பாய்.
ஆ, பாய். நடக்கிறதெல்லாம் கனவா நனவானே தெரியல. அவிகளே வந்து என்கிட்ட வந்து பேசாவ. என்னமோ, எல்லாம் நல்லா நடந்தா சரிதான்.
பாவம் பத்தியா இந்த பையன்? இந்த பையனை போட்டு என்ன ஏசி ஏசிட்டே நானும் சின்ன பொண்ணு சேர்ந்து. என்ன பாவம், என் பின்னாடிலாம் வந்து சுத்திட்டு கிடந்தா அது உனக்கு பாவமாவா தெரியுமா? அது இந்த வயசு பயலுக்குள்ள கோளாறு. அப்படிதான் கொஞ்ச நாள் திரிவானுவ, மாதிரி சரியாயிரும். மந்த புத்தி மாதிரிலாம் இருப்பானுவே. என்னம்மா சொல்றிய? ஆமாட்டி, ஒரு நாலஞ்சு நாள் சுத்துவானுவே. மறுபடி திரும்பி பார்க்கலன்னு வையேன், அது பாட்டுக்கு போயிட்டு இருப்பானுவே. அதனால இதெல்லாம் பத்தி கண்டுக்கவே கூடாது. சரிம்மா, வாங்க, நமக்கு போவோம். ஆ, வா வா வா. மக்களே, இதோட இந்த சடங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சு, சரியா? எல்லாரும் எப்ப முடியும் தான் காத்துட்டு இருந்திருப்பிய. ரொம்ப நாள் போட்டு இழுத்துட்டேன்னு நினைக்கேன். இனி நாளைக்கு வீட்டுக்கு போயிருவேன். அதுக்கப்புறம் அங்க உள்ள கதையை பார்ப்போம் நம்ம. பாய்.